வணக்கம் மக்களே, welcome to Rani's Kitchen. மூக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலை நல்லா கழுவிட்டு வேறு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டாச்சு, வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ சென்னா மசாலா செய்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சோம்பு போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்காக பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 5-6 முந்திரி பருப்பு, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு தான் நம்ம அந்த மசாலா சேர்த்துக்கணும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியவும் அதில் சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே ஒரு பிளேட்டில் மஞ்சத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நான் தனியாத்தூளில் பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால கரம் மசாலா தனியாக சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா கரம் மசாலா தனியாக சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் கடலை வெந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். மசாலாவுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கடலையில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வேக வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ சூப்பராக சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. பொடியை நறுக்கி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி பூரி, சப்பாத்தி, தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. நான் உங்கள் ராணி பீட்டர்.
Caring, inspiring, வேற என்ன?